அந்த சீரியல் மாதிரி உன்ன பா ஐயோ அவர் அடி அடி போய்ட்டார் தேடி குடுப்பாளா இப்ப நீங்க என்ன பண்றீங்க தேடி குடுப்பாளா இல்ல தேடி ஆ அதெல்லாம் மழுப்ப நோ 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 அவர் வந்த मिनिस्टरோட புள்ள அப்பா தமிழ் செல்விக்கு தான பவர் அதிகம் தமிழ் செல்வி தான மருமக ஏன் புருஷ அப்ப எதுக்கு அந்த வீட்ல இருக்கா ஏன் புருஷ அப்ப அந்த வீட்ல எதுக்கு இருக்கா இதல யாரை பார்த்த உடனே உங்களுக்கு கோவம் வந்துச்சு சார் எனக்கு தங்கமயில் அம்மா சார் தங்கமயில் அம்மா அப்படி பாரு சூப்பர் சீன்ரி ஒரு குடும்பத்தை வந்து நல்லா இருக்கிற மரும பொண்ணையும் வந்து வில்லத்தனமா கெடுக்கிறதுனால அவங்களை பார்த்தவனே கோவம் வருது சபாஷ் சரியான போட்டி ஏமா இத்தனை பிராடத்தனம் பண்ணிட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்க இன்னும் எப்படிமா வில்லத்தனம் பண்ணிட்டே இருக்க அந்த ஃபேமிலிக்குள்ள வந்து இப்ப நான் என்ன உங்க சொல்றது எப்படியாவது என் பொண்ணு நல்லபடியா வாழணும் நல்லபடியா வாழணும்னா நல்லது தானங்க சொல்லி கொடுக்கணும் இது ஒரு நல்ல கேள்வி போலி நகைய போட்டா எப்படி இருந்தாலும் ஒரு நாள் தெரியே தான போகுது அது தெரிய வரும்போது பாத்துக்கலாம் அது வரைக்கும் டிராவல் பண்ணுவோம் தெரியாம தான் கேக்குறேன் இதெல்லாம் ஒரு பழப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து அரசியல் வரைக்கும் நான் ஷோ பண்ணிட்டேன் ஆனா திரு திருன்னு இது வரைக்கும் நான் முழிச்சதே இல்ல அவங்க என்னன்னா நீங்க தங்க இப்படி பண்ணிட்டீங்க நீங்க என்னன்னா இப்படி செஞ்சுட்டீங்க என்ன நடக்குது என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா வேற யாரை பார்த்தோன்னே கோவம் வருது

நீ என்ன சொல்ற ஏதோ ஒரு ஊருக்கு போயிருக்கும்போது கூட்டத்துல வந்து நம்ம ஏதோ ஒரு கை பின்னாடி இப்படி முடி ஹே வெண்பா அப்டின்னு இப்படி புடிச்சு இழுத்துட்டாங்க முடி காலையில ஒரு நாலு தோசை வச்சிட்டு மகாநதி பாக்கலாம்னு ஆன் பண்ணா இவங்க பண்ற இரிடேஷன்ல பத்து பிபி பல்ஸ் அப்படியே ஏறு சார் ஐயோ ஐயோ இது பெரிய தம்பி மாரியார்கிட்ட தான் கேக்கணும் ஏன்னா அவங்க ஏதாவது தான் நம்ம நடிச்சிட்டு இருக்கோம் நீயானா கூட அவர் அவருக்கு டைரக்ட் பண்றாரு ஏதாவது பிரச்சனைன்னா என்னை தான் திட்டுறாங்க

தவிர்க்க முடியாத கர்ப்பம் சார் ஒரு ட்விஸ்ட் ஓனர் இருக்கு சார் அந்த யமுனா யாரனா காவேரியோட தங்கச்சி சார் தங்கச்சியே கல்யாணம் பண்ணி வெச்சிட்டா யார் யாரு கூட இருக்காங்கன்னு தெரியலடா ஆனா சீரியல் ஸ்கிரிப்ட் ライட்டர்களே ரொம்ப கஷ்டமா இந்த ஸ்கிரீன் ப்ளேலாம் சீரியல் எடுக்கறதே கஷ்டம் அதிரே மெகா சீரியல் எடுக்கிறது மகா கஷ்டம் இந்த பொண்ணு ஒரு வாட்டி நிவினா காதலிச்சது உடனே போய் अजयய கல்யாணம் பண்ணி வெச்சி சார் இதால சுத்துதுடா இதால தாங்க முடியலடா விஜய் காவரி கல்யாணம் பண்றப்போ ரெண்டு பேருக்கும் இஷ்டம் இல்லாத கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஆனா போக போக லவ் ஆயிடுச்சு அதே மாதிரி எங்க சைல்லுமே கல்யாணம் பண்ணா போக போக எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்துரும் இந்த கரெக்டர் யாரு விஜய் டேய் என்னடா கன்னி தீவு மாதிரி இது முடியவே முடியாதடா நீ இரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் புருஷனே கல்யாணம் பண்ண நினைக்கிறே ஒரே கள்ள உறவா இருக்கடா நல்ல உறவுல ஏதுடா கிக்கு என்னோட ஃப்ரெண்ட் வாழ்க்கைய காப்பாத்துறதுக்காக தான் அந்த வாழ்க்கைக்குள்ள நான் போறேன் அவன் அவளை சின்சியரா காதலிக்க ஆரம்பிச்சான் அது எனக்கு தெரியாதுல டேய் எல்லாத்து காரணம் நீங்க தாண்டா அவங்க ரெண்டு பேரும் ஒரே சொட்டுக்குள்ள நான் ஊரே விட்டு ஓடி போனே பார்த்த அப்புறம் நீ எப்படி அவன நினைக்கலாம் இல்ல நீ ஏன் இவ்வளவு சொல்ல வர்ற நான் ஊரே விட்டு ஓடி போனதால ஃப்ரெண்ட் ஊரே விட்டு ஓடி போனீங்களா அங்க தான் நாங்க கதையில ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கோம் அங்க குண்டே வச்சீங்க ஒரு தப்பான பையனை காதலிச்சி அந்த பையன் கடத்திட்டு போய் கொலை பண்ற விக்ர

கூட கூட்டு சேர்ந்துட்டே இருந்தாரு சேர்ந்து இருப்பாரு நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிடுவேன் வீட்டிலிருந்து எனக்கு எந்த வரதட்சணை கேக்குறேன் ஒருத்தருமே நார்மலா கல்யாணம் பண்ண மாட்டீங்களா சார் கண்மணி கல்யாணமே ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணாங்க ஜாதகம் பொருந்தி இருக்கணும் ஒரே ஒரு பொய் சொன்னாங்க அது பொய் தானே அது பொய் அதுன ஒரே ஒரு பொய் என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல இதே உங்க வீட்ல நடந்தா நீங்க ஒத்துப்பீங்களா ஜாதகத்தை பொய்யா கொண்டு வந்து கொடுத்தா கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அதெல்லாம் என்ன ஒத்துக்குவாங்க இதெல்லாம் நம்பற மாதிரி அங்க இருக்குது சார் குமரவேல் நான் கேள்வி கேக்கணும் சார் யாரு குமரவேல் பர்சே அரசியல் அவ பண்ணாரு எவ்ளோ கொடுமை பண்றாரு சார் அவ கூட்டி போய் என்னால பார்க்க முடியல அண்ணா இவரு எங்க அப்பா கேரக்டர் பண்றாரு டாடி எங்க கூட்டணும் நிறுத்திக்கிற பத்தியா

சரியான போட்டி நாங்க வந்து அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ண பார்த்தா அந்த பொண்ணு கடத்தல ஏன் பையன் டார்ச்சர் பண்ணு அங்க தான்டா இருக்கு இந்த ஸ்டேஜ் பாண்டியோட ட்விஸ்ட் யாரோ தெரியுமா என் பையன் ரூம்ல அடிவான் தெரியுமா இவர் பண்ண வேண்டியல என்ன சந்த சந்த கூட்டி போய் சட்ட கீழ வர அடிச்சானுங்க சார் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க அந்த பொண்ணு கடத்தல நான் தாளிய கட்டல சார் அவளே தாளிய கட்டிட்டு வந்தா என் மண்டையில சாம்பார் ஊத்துனா எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா கத்தி ஏத்தி நான் மிரட்டனா என் பையன் பாவம் சார் பெத்தவங்கள நீங்க கஷ்டப்படுத்தும் போது அந்த பொண்ணு அப்படி தான் சார் பண்ணுவா

என்னடா நடக்குதுங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் தான் சொத்து அது என் புருஷா எதுக்கு அந்த வீட்ல இருக்கா

மேல பழிய போட்ட அப்புறமும் ஒருத்தனுக்காக இவ்வளவு

அந்த ஹீரோவோட ஒய்ஃபும் பிரெக்னன்ட் நெஜ லைஃப்ல மண்ண வாரி தூத்தி உனக்கு இந்த குழந்தை பிறக்காது செத்து போகணும்னு அப்படி சாபம் மாதிரி ஒரு சீன் நான் நடிச்சேன் சாதாரணமா ஒரு நடிப்பா ஒரு துணியை கட்டிட்டு ஒரு பிரெக்னன்டா இருந்து நடிக்கும் நமக்கு அந்த ஒரு பயம் நம்மளுக்கு வராது அப்ப அந்த மாதிரி நடிக்கும் எனக்கு உடம்பெல்லாம் வைப்ரேட் ஆச்சு ஆனா அவங்க ஒரிஜினலா எட்டு மாசம் அதை நடிக்க மாட்டேங்கிறா டேரக்டர் கிட்ட கல்லஞ்சக்காரன் அவள நேரம் கதறானே கரையறானா பட் இந்த சீன பண்ணி தான் ஆகணும் அது ரொம்ப இம்பாக்ட் சீனா நான் என்னோட வயத்தர்ச்சல் முழுக்க நான் அவங்க கிட்ட காட்டுறேங்கிறது என்ன சொல்றீங்க நீங்க இந்த மாதிரி கிண்டல் பண்ணுவீங்களா என்ன தெரியாது நான் அத்தனை திக் தேவதைகளையும் பிரேயர் பண்ணினே நான் நடிக்கிறேன் அடிவாயத்துல இருந்தெல்லாம் நான் சொல்லல இது நடிப்பு எனக்கு தொழில் நல்லா இருப்படா போடா நான் சொல்ற ஒரு ஒரு பல்லு இல்லைன்னா ஒரு பல்லு வார்த்தை வந்து பலிக்கும் சொல்லிடுவாங்க இதெல்லாம் இயற்கையில சொல்றது அப்போ இது எதுவுமே பலிச்சிடக்கூடாது அவங்க ரெண்டு பேருக்குமே குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படிங்கறதெல்லாம் நான் ரொம்ப வேண்டிண்டு உங்களை மாதிரி மனுஷன் இருக்கனாலதான் கொஞ்சம் மாச்சு மழை வீடு பொண்ணை வந்து கொஞ்சம் தள்ளியே நில்லுமா கூடிய வரைக்கும் நான் அந்த ஃபோர்ஸ் போடுறேன் மண்ணு மேல விழாம போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டேன் அந்த சீன் முடிச்சிட்டு என்ன பண்ணீங்க முடிச்ச உடனே நான் அவங்களை எல்லாம் போய் கட்டி பிடிச்சிருந்தது அழுதேன் ஏன்னா நான் ஒரு அம்மா இல்லையா சார் எனக்கும் ரெண்டு குழந்தைகள் இருக்கு இப்போ நிஜமாவே அந்த பொண்ணு எனக்கு குழந்தை பொறுக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயப்படுறான் நிஜமாவே லட்டு மாதிரி ரெண்டு குழந்தையும் பிறந்து இன்னைக்கு நல்லா வளர்ந்து சூப்பரா இருக்காங்க